Om Sairam. ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமகி தன்ன சர்வ பிரச்சோதயாத்.
Om Sairam. பாபாவின் விரதத்தின் அதிசயங்களும் அற்புதங்களும். ஒரு தம்பதியினருக்கு கல்யாணமாகி 18 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லை. அந்த விரதத்தின் பலனா ஒரு அதிசயம் நடந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா? அவங்களுக்கு 18 வருஷம் ஆகியும் ரேகா மகேந்திரன் அவங்க பேர். 18 வருஷம் ஆகியும் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் அந்த பெண் வீட்டாரோட மாமனார் மாமியார் அவங்க எல்லாரும் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களை கஷ்டப்படுத்துறது, போகிற இடம் எல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நமக்கு இப்படி குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரேகா அவங்க பணிபுரிகிற அலுவலகத்தில் சுரேஷ் அப்படிங்கிறவர் வந்து பாபாவோட தீவிர பக்தர். அவருக்கும் 10 வருஷம் வந்து குழந்தையே இல்லை. பாபா விரதத்தின் மூலமாக தான் குழந்தை பிறந்திருக்கு. அவங்க வந்து இனிப்புகள் வந்து ஆஃபீஸில் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ ரேகா கேட்டாங்க, எதற்காக சுரேஷ் நீங்கள் எனக்கு இனிப்பு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது, எங்களுக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லை, இப்போதான் எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. நாங்கள் பாபாவோட விரதத்தை மேற்கொண்டோம், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பாபாவின் விரதத்தை மேற்கொண்டோம், 9 வாரம் 9 வியாழன் விரதம் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதத்தை எந்த முறையில் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் விரத புத்தகத்தையும் ரேகாவிடம் சுரேஷ் கொடுத்தாங்க. அப்போ ரேகாவும் அதை வாங்கிட்டு ஏதோ நம்மளும் விரதம் இருந்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடையும் கண்டிப்பாக பாபா நமக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி மனதார ஆழ் மனதோட நம்பி அந்த 9 வியாழன் கிழமையும் அந்த விரத முறைகளை சரியா சுரேஷ் கிட்ட கேட்டு அது அவங்க விரதம் இருந்தாங்க. 9 வியாழக்கிழமையும் அவங்க விரதம் இருந்தாங்க. இதுக்கு அவங்க கணவரும் ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அவரும் கூட சேர்ந்து விரதம் இருந்தார், மேற்கொண்டாரு. அவரும் அவங்க மனைவிக்கு இந்த விரதத்தின் மூலம் என்ன என்ன உதவி தேவையோ அது எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இப்படி அவங்களோட நம்பிக்கையும் பொறுமையும் வீண் போகல. 18 வருஷம் கழிச்சு இந்த விரதத்தின் பலனா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இதற்கு காரணம் அவங்க விரதம் மேற்கொண்டது மட்டுமில்லை, விரதம் முறையாக செய்தது, சாய்பாபாவின் மீது அவங்க வச்ச நம்பிக்கையும் கண்டிப்பாக குழந்தை கிடைக்குங்கிற நம்பிக்கையும் அதுக்காக காத்துக்கிட்டு இருந்த பொறுமையும் தான் சாயப்பாவை மெய்சிலிர்க்க வச்சிருச்சு. அப்பாவுக்கு நம்ம கொடுக்குற காணிக்க பெரிய காணிக்க, மாலை, அபிஷேகங்கள், பிரசாதங்கள், அது எதுவுமே அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்க மாட்டார். நம்பிக்கை, பொறுமை, இந்த ரெண்டுமே வேணும். அவர்கிட்ட நம்ம ஒரு வேண்டுதலை வச்சோம்னா நம்பிக்கையோட வேண்டுதலை வச்சு பொறுமையோட காத்திருந்தா கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறும்.
ஒரு சிலர் கேட்பீங்க, நான் எவ்வளவோ நம்பிக்கையோட பல வருடங்களா காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. அது ஒரு காரணத்தோடு தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலைன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதை விட சிறப்பான விஷயங்கள் கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால நீங்க நடக்கலைன்னு சொல்லி அப்பா மேல கோபமும் பட வேண்டாம். அவர் மேல இருக்கிற நம்பிக்கைய இன்னும் அதிகப்படுத்துங்க. பொறுமையோட காத்துக்கிட்டுருங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதே போல கண்டிப்பா நான் 9 வியாழக்கிழமையும் கடுமையான விரதம் இருந்தாதான் என்னோட வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னா கிடையாது. நம்மளால முடிஞ்சா விரதம் இருக்கலாம், இல்லைன்னா சாயப்பாவோட நாமத்தை சொல்லிக்கிட்டு நம்ம நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தாலே போதும். ஒரு சிலர் சில உறவுகள் என் வாழ்க்கையில வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் நடத்துவீங்க. 9 வியாழன் விரதம் இருந்திருப்பீங்க, விரதத்தை கண்டினியூ கூட பண்ணுப்பீங்க. ஆனா அந்த எதுலேயுமே அந்த விஷயத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லையே என் அப்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கண்டிப்பா எந்த வழியிலையாவது உங்களுக்கு சாயப்பா கொண்டு வந்து கொடுப்பாரு. அது உங்களுக்கானது இல்லை அப்படின்னா அது கண்டிப்பா உங்களை வந்து சேராது. ஆனா அது உங்களை வந்து சேராதப்போ நீங்க மன வருத்தத்தோட கவலையோட இருக்கிற அளவுக்கு உங்க மனசு கண்டிப்பா இருக்காது. இது எனக்கு கிடைக்கல, இது நல்ல வேளை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி உங்க மனசை அவரே மாத்திடுவார். இது என் வாழ்க்கையில நிறைய முறை நடந்திருக்கு. அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாம சாயப்பா கிட்ட உங்க வேண்டுதலை வச்சுட்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்துட்டு இருங்க. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். இப்பதிவு காணும் அனைவருக்கும் முருகனின் ஆசிர்வாதமும் சாய்பாபாவின் அருளும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.